மீண்டுமாக தமிழகத்தில் புதிய சிக்கல் உருவாகி இருக்குங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்னு நிறைய பகுதிகளில் மழை வர வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா வட தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான எச்சரிக்கையும் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். மழை உறுதியாக இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. புயல் மட்டும்தான் நமக்கு வலுவிழந்து போச்சே தவிர மழை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால எல்லா நேரங்களுமே நமக்கு மழை வருமான்னு கேட்டா எந்தெந்த மாவட்டத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எல்லா மாவட்டங்களிலுமே நமக்கு மழை வருமா, எல்லா தகவலையும் இந்த வானிலைக்கு நம்ம பார்க்க போறோம். துரத்தும் கனமழை, நெருங்கும் ஆபத்து, அதுதாங்க நம்ம சொல்லணும். இது வெறும் சென்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, மற்ற மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் தொடர்ந்து இந்த மழை பொறுத்த வரைக்கும் துரத்தி கொண்டே இருக்குது. மறுபடியும் தென் மாவட்டத்துல முதல்ல இருந்து மழையெல்லாம் ஆரம்பிக்க போகுது. டெல்டா மாவட்டங்களை மறுபடியும் முதல்ல இருந்து மழையெல்லாம் ஆரம்பிக்க போகுது. எப்போ எந்தெந்த தேதியில அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். மழை தான் நம்ம சொல்றோம், புயல் கிடையாது, மழை தான். கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கிறது. இன்னைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்க போகுது, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நிலவரம் என்ன, அதி கனமழை பெய்யுமா என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் நேரம் ஆக ஆக வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். ஏற்கனவே நமக்கு நிறைய இடங்கள்ல சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. கடல் பொறுத்த வரைக்கும் கொந்தளிப்பாக இருக்கு. அதாவது காற்றுடைய வேகத்தன்மை தரைக்காற்று தான் நம்ம அப்படி சொன்னோம். தரைக்காற்று பொறுத்தவரை நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல பலமான தரைக்காற்று திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட இடங்கள்ல அதிகமாக நமக்கு பதிவாயிட்டு இருக்கு. நீங்க கடல் பகுதியில் எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் கூட காற்று வீசும். அதனாலதான் வந்து கடல் ரொம்ப சீற்றமாக ரொம்ப கொந்தளிப்பாக காணப்படுகிறதுக்கான காரணம் அதுதான். தொடர்ந்து கடல் பகுதிகளில் காற்றுடைய வேகம் மறுபடியும் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா இந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் மறுபடியும் மேகக்கூட்டங்களை திரட்டி அதிக அளவுல நமக்கு மழை பொழிவு வட சென்னை, திருவள்ளூர்ல, அதே மாதிரி தென் சென்னை பகுதிகளில், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பரவலாக நமக்கு அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து சென்னை உட்பட ஐந்து மாவட்டங்களிலும் நாளை மறுநாள் வரைக்கும் நாளை மறுநாள் வரைக்கும் கண்டிப்பா மழை இருக்கு. மூன்றாம் தேதி மாலை இரவு வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற மாவட்டங்களும் கனமழை உண்டு. சென்னை மட்டும்தான் நமக்கு மழை பெய்யுங்கிறது இல்லை, டெல்டாவிலையும் தென் மாவட்டத்திலையும் மறுபடியும் மழை ஆரம்பிக்கும். அதனால நீங்க தயாராக இருங்க. மழை முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் மட்டும் நினைக்காதீங்க. மீண்டுமாக நமக்கு மழை பொழிவு, அதாவது வங்கக்கடல்ல இருந்து நமக்கு அந்த வடகிழக்கு பருவக்காற்று நமக்கு நேரடியாக வீசக்கூடிய காரணம் காரணமாக மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து அதிக அளவுல உருவாகி நமக்கு டெல்டா பகுதிகள், தென் மாவட்டத்தில் கூட விட்டு விட்டு நமக்கு இனிமே கொஞ்சம் மழை வர ஆரம்பிக்கும். பெரும்பாலான நேரங்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டமா இருக்கும், மழை எதுவும் வராத மாதிரி தான் தெரியும். ஆனா சில மணி நேரங்களுக்கு நமக்கு பரவலாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் மழை தொடர்ந்து பதிவாகக்கூடும். இன்று இரவு மற்றும் நள்ளிரவு, நாளை அதிகாலையிலும் அறிவித்த மாவட்டங்கள்ல தொடர்ந்து விட்டு விட்டு எப்படி இருக்கும்னா மழை வந்து பதிவாயிட்டே தான் இருக்கும். இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் இன்று இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலையிலும் பரவலாக மழை பொழிவு, மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது. அதனால ஒரு ஐந்து மாவட்டங்கள்ல இருந்து எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கோங்க. அதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது திருவள்ளூர் மாவட்டம் தான். நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க வந்து சாதாரணமா அஜாக்கிரதையா விட்டுறக்கூடாது. ஆஹ் புயல் தான் போயிடுச்சு இல்ல அவ்வளவுதானே அப்படின்னு விட்டுறக்கூடாது. நம்ம புயல் தான் போயிடுச்சு, ஆனா மழை இன்னும் போகல. அப்ப தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவு அவ்வப்போது இருக்கும். அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்களில் பகுதியாக அவ்வப்போது கனமழை விட்டு விட்டு பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, அதே மாதிரி வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி, அதை தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, ஆம்பூர் போன்ற இடங்கள், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதி போலூர், சேத்பட்டு, வந்தவாசி இது போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழையானது தொடர்ந்து தீவிரமடைய போகுது. டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக இயல்பு நிலை திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா நிறைய இடங்கள்ல இயல்பு நிலை கிட்டத்தட்ட திரும்பி திரும்பியாச்சு. இருந்தாலும் அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழை, சில இடத்துல கனமழைங்கிறது பதிவாகும். ஏன்னா நமக்கு வந்து இப்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது. டெல்டாவாகட்டும் தென் மாவட்டமாகட்டும் இப்ப நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இந்த இடத்துல மழை இல்லை. அதனாலதான் நம்ம சொல்றோம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல இயல்பு நிலை திரும்பியாச்சு. இருந்தாலும் இன்னும் வடகிழக்கு பருவமழை நமக்கு இருக்குங்கிறதுனால தொடர்ந்து அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் கூடி மிதமான மழை, கனமழைங்கிறது சீரான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். ஆனா சென்னையில அப்படி கிடையாது. சென்னை திருவள்ளூர்ல வந்து கனமழை புரட்டி போடும். இங்க நம்ம கன்னியாகுமரியில இருக்கிற மாதிரியே சென்னையில இருக்குமானா இருக்க போறது கிடையாது. சென்னை திருவள்ளூர்ல அதிக மழை வாய்ப்பு இருக்கு. இந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் அதிக மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் அதிக மழை கொடுப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கிறோம். காற்றுடைய வேகம் நேரம் ஆக ஆக நிறைய இடங்கள்ல சற்று தீவிரமாக நம்ம பார்க்க முடியும். சில இடங்கள்ல தரைக்காற்று பலமாக வீசும். அதனால தாழ்வு மண்டலத்துக்குமே கூட காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா புயலுக்கு மட்டும்தான் காற்று வீசுமான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. ஒரு தாழ்வு மண்டலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு கூட நமக்கு நாற்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் காற்று வீசும். ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அறுபது முதல் எழுபத்தைந்து அல்லது எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய வேகம் இருக்கும். அதனால புயல் சின்னங்களுக்கு மட்டும்தான் காற்று இருக்கும் அப்படிங்கிறதுலாம் தவறான ஒரு கருத்து. காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இரண்டுக்குமே நமக்கு காற்றுடைய வேகத்தன்மைங்கிறது இருக்கும். அதனாலதான் நம்ம தொடர்ந்து சொல்றோம், இந்த சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஒரு மழை தரக்கூடியதாக, நமக்கு இப்போ மழை பற்றாக்குறை போக்கக்கூடியதாக ஒரு நல்ல ஒரு காற்று சுழற்சியாக நம்ம வந்து சென்னைக்கு அருகே நிலை கொண்டிருக்கு. இது படிப்படியாக தமிழகத்தை நோக்கி நகர்ந்து மழை வாய்ப்புகளையும் அதிகமாக கொடுத்துட்டு போகும். டிசம்பர் மூணு வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி எந்த மாற்றமும் இல்லை, மழை தொடர்ந்து வரதான் போகுது. டிசம்பர் மூன்று வரை பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இருக்க தான் போகுது. நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க.
நிச்சயமாக நமக்கு வந்து காற்று குறைந்து மழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை இல்லாத இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை நிச்சயம் அதிகரிக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருந்தாலும் சில பகுதிகளில் மிக கனமழையும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்களில் பகுதியாக அவ்வப்போது கனமழையும் பதிவாகும். டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இயல்பு நிலை திரும்பியது. இருந்தாலும் சில இடங்களில் லேசான மழை மட்டுமே தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே மழை எங்கெங்கெல்லாம் நமக்கு குறைவான மழை நமக்கு வட தமிழ்நாட்டில் பதிவாச்சோ இப்போ அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல மழை பெய்யும். அதனால குறைவா தாழ்வான பகுதிகள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. தாழ்வான பகுதிகளில் தொடர்ந்து மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். வெள்ள அபாய எச்சரிக்கை ஏற்படுமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து மழை தண்ணீர் அதிகமாக தேங்குறதன் காரணமாக அது வெள்ள வெள்ள அபாயம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் மழை வந்து அது ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தினால் மட்டும்தான் அது வந்து வெள்ள அபாயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு மழை இருக்கான்னு கேட்டால் அந்த திருவள்ளூர் மாவட்டங்கள் தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பதினஞ்சு சென்டிமீட்டர் தொடர்ந்து நம்ம வந்து சொல்றோம். சென்டிமீட்டர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பதினஞ்சு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர்னு மழை தொடர்ந்து இருக்கும். அந்த குறுகிய நேரத்துல அதிக மழை வரும்போது தான் நமக்கு சிக்கலாகுது. மற்றபடி காலையில இருந்து இரவு வரைக்கும் சீரான மழை வந்துட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த குறுகிய நேரத்துல ஒரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டர், அப்புறம் ரெண்டு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டர், இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து பெய்யும் போது தான் தாழ்வான பகுதிகளை அதிக மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுகிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதனால அந்த எட்டு மாவட்டங்கள் மட்டும் உஷார் நிலையில இருங்க. மற்ற மாவட்டங்கள் பொறுத்தவரை மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் மழை முடியல, மறுபடியும் மழை வரும். வரும் நாட்கள்ல மிதமான மழை கனமழை மட்டும்தான். அதனால டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் வரும் நாட்களில் மிதமான மழை கனமழையானது தொடர்ந்து அவ்வப்போது நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் மழை வருவதற்கான அறிகுறியே நிறைய மாவட்டங்களில் தெரியாம இருந்தாலும் உங்களுக்கு மாலை இரவு நேரங்கள் நள்ளிரவிலும் இந்த மழைக்கான வாய்ப்புகள் மற்ற மாவட்டங்கள் கடலோரத்தை தவிர்த்து மற்ற மாவட்டங்களிலும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.